வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மார்கழி மாதம் முப்பதாம் நாள் பாடல். பாடலின் தலைப்பு ஆதி என்ற பெருவெளி. அணுவை கடந்து அப்பால் நிகழ்ச்சியுண்டோ, அறிவுக்கப்பால் ஏது சுகதுக்கங்கள். அணுவை கடந்த பால் நிகழ்ச்சியுண்டோ, அறிவுக்கப்பால் ஏது சுகதுக்கங்கள். அணுசக்தி வேறு வேறா, அணுசக்தி வேறு வேறா அறிவறிந்தால் ஆதி என்ற பெருவெளியே அனைத்துமன்றோ. அணுசக்தி வேறு வேறா அறிவறிந்தால் ஆதி என்ற பெருவெளியே அனைத்துமன்றோ. ஓ.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எங்கும் நீக்கமற நிறைந்துள்ள பேராதார பெருவெளியை வணங்கி, குருவின் பொற்பாத கமலங்களை வணங்கி, அன்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் வாழ்த்துக்களோடு இனிய போகி பண்டிகை திருநாள் வாழ்த்துக்களையும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். பதினைந்து ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் நாள் மகரிஷி இயற்றிய மார்கழி கவி ஆதி என்ற பெருவெளி. அணுவை கடந்தப்பால் நிகழ்ச்சியுண்டோ, அறிவுக்கப்பால் ஏது சுகதுக்கங்கள். அணுசக்தி வேறு வேறா, அறிவறிந்தால் ஆதி என்ற பெருவெளியே அனைத்து மன்றோ அப்படிங்கிறாங்க குரு. என்ன ஒரு அருமையான அழகான பாட்டு பாருங்க, நெஞ்சிலே நிற்குது. ஏன்னா இந்த அணு அது நிகழ்ச்சிங்க. ஏன்னா ஆதி அப்படிங்கிற அந்த பரவெளி அந்தமில்லாதது, மெய்ப்பொருள், அது எழுச்சி பெற்று அசையக்கூடிய ஒரு முதல் நிகழ்ச்சி தாங்க அணுங்கிற பரிணாமம். முதல் முதல் நிகழ்ச்சியே அணுதான். நிகழ்ச்சினாலே அசையுது. சும்மா இருக்க சுத்தவெளி முகிழ்ந்து வந்துருச்சு இறை துகளா, அப்போ அங்கே அசைவு வந்துருச்சு.
அப்போ அசைஞ்ச எல்லாமே அதுக்கு பேர் நிகழ்ச்சி. அப்போ அணுங்கிற பரிணாமம் அப்படி தான் வந்தது. அதுக்கப்புறம் தான் அந்த தோற்றங்கள் எல்லாமே வந்தது. இந்த அணுவோட பெருமை தெரியலைங்க மனிதருக்கு. அணுவிலே பிரபஞ்சம் அடக்கம் பெற்று இருக்குது. அப்போ அதை அறிஞ்சவங்க அவங்க அணுவாய் நிற்கணும். அப்போ தவத்தில் அணு அளவுக்கு மனசு ஒடுங்கணும். ஒடுங்கி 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 போகும்போது அணுவை அணுவோட பெருமையே அவங்களுக்கு தெரியும். அணுதான் எல்லாமே. இந்த பெருவெளி எல்லையற்றது இல்லையா? அது இந்த அண்ட சராசரத்தை அகத்துக்குள்ளே வச்சிருக்கு. பிரபஞ்சம்னா என்னங்க? அது ஒரு நம்ம பார்க்குறோம் இல்லையா, கோள்கள் நட்சத்திரங்கள் வானத்தெல்லாம் தாண்டி ஒரு பால்வெளி மண்டலம் எல்லாத்தையுமே பாருங்கள், எல்லாமே இயக்கம்தான். சும்மா இருந்த சுத்தவெளி அசைஞ்சதுனால தான் அண்ட சராசரமே தோன்றுச்சு. அப்போ அது எல்லாத்தையும் அது எது வச்சிருக்கு? பெருவெளி தனக்குள்ளே அகத்துக்குள்ளே தானே வச்சு பாதுகாப்பாக அதை உற்பத்தியும் பண்ணுது, காப்பாற்றுது, அதுக்கு தேவையானதையும் கொடுக்குது, முடிச்சும் வைக்குது இல்லையா? அப்போ இது எல்லாமே அதுக்கிட்டே இருக்க அழுத்தம், அந்த ஒரே சக்தியை வச்சு எல்லாத்தையும் கொடுத்துருச்சு. அணு எப்படி வந்துச்சு, ஏன் வந்துச்சு அப்படின்னு விளக்கம் கேட்குறாங்க. நான் உங்களுக்கு ஆர்வம் வருது அப்படின்னா, அணுநிலைக்கு அப்பால அகண்ட மௌனம் தான் இருக்குது. அணு எதுக்குள்ளேருந்து பிறந்திருக்கு? அணுவோட இயக்கத்தை நிறுத்திட்டு பார்த்தோம்னா எல்லாம் மௌனம் தான். அணுக்கு முன்னாள் நம்ம முன்னாள் பாரத குடியரசுத் தலைவர் மேதகு டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவங்க சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா அந்த மகரிஷி அவங்களோட அணு கொள்கையை பாராட்டியிருக்காங்க. எப்படி? பரமாணுக்கள் பல கூடிய கொத்து நிகழ்ச்சி அணுவாக வெளிப்படுகிறது. கொத்து கொத்துனாலே சேர்ந்து இருக்கிறதுன்னு அர்த்தங்க. அணுக்கள் பல இணைந்த கொத்து நிகழ்ச்சி பேரணு, மாலிக்யூல் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பேரணுக்கள் பல நிறைய பேரணுக்கள் அது இணைஞ்ச கொத்து நிகழ்ச்சி சிற்றறை அப்படின்னு சொல்கிறாங்க. சிற்றறை அப்படின்னா செல். அப்போ அந்த சிற்றறைகள் பல நிறைய இணைந்த கொத்து நிகழ்ச்சி தான் நம்ம பார்க்குற பல பல பற்பல தோற்றங்கள். அப்போ கோள்கள், பூமி, உயிர்கள், நம்ம பூமியில் என்னென்னமோ பார்க்குறோமே எல்லாமே அணுக்கள் கூடி இணைஞ்சது தாங்க கொத்து நிகழ்ச்சி. அங்கே நிகழ்ச்சின்னு தான் சொல்கிறாங்க. அப்போ ஒன்றா சேர்ந்தாலே இது ஒரு எல்லாமே நிகழ்வு. மகரிஷி அவங்களோட அந்த கருத்தை அவர் படிக்கிறாங்க. அப்துல் கலாம் ஐயா அவங்க படிக்கும்போது அவருக்கு பாஞ்சாலி சபதத்தில் உள்ள சரஸ்வதி வணக்கம் பாட்டு ஞாபகம் வந்துருச்சான். அந்த இடையின்றி அணுக்கள் எல்லாம் சுழலும் என இயல் நூலார் இசைத்தல் கேட்டேன் அந்த பாட்டு. அந்த பாட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, அணுக்கள் அணுக்களில் வந்து பரமாணுக்கள் ஒன்றே ஒன்று சுற்றி வருது. இது போல் அண்ட சராசரத்தில் இந்த கதிரவன், பூமி எல்லாமே இயக்கத்தில் சுற்றிக்கிட்டே இருக்குது. அப்போ தத்துவஞானி வேதாத்திரி மகர் மகரிஷி அவங்க சொல்கிறாங்க, இந்த பரமாணுக்களும் அதன் அதோட கொத்து நிகழ்ச்சிகளும் பல்வேறு கட்டங்களை அடைஞ்சு ஒரு நாள் ரெண்டு நாளெல்லாம் இல்லை, பல பல நிலைமையை தாண்டி அது சேர்ந்து இணைஞ்சு இயங்குது இயங்குது இல்லையா? அப்போ அப்படி இயங்கும்போது அது விளைவாக வந்தது தான் இந்த உருவம், ஒளி, ஒலி, சுவை, மனம் அப்படிங்கிற ஐவகை நிகழ்ச்சிகள் வந்துருச்சு. எந்த கட்டத்தில் எந்த நிகழ்ச்சி வந்துச்சு அப்படின்னு அந்த கால அறிஞர்கள் ஒவ்வொரு கட்டமாக பிரித்து விண்ணு, காற்று, நெருப்பு, நீர், நிலம் அப்படின்னு இந்த பஞ்சபூத தத்துவத்தை இலக்கணமாக கொடுத்துட்டாங்க பார்த்தீங்கன்னா. ஆனால் தத்துவ ஞானி வேதாத்திரி மகரி மகரிஷி அவங்களோட அந்த கருத்து எனக்கு ரொம்பவும் பிடிச்ச கருத்து. நான் மாணவர்களை எப்பெல்லாம் சந்திக்கிறேனோ அவங்கக்கிட்ட நான் அந்த தத்துவத்தை பகிர்ந்துப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு அவரே. ஏன்னா அணுக்கள் கூடி தான் எல்லா தோற்றங்களும் இயக்கங்களும் வந்துச்சு அப்படிங்கிறத விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிட்டாங்க எப்போவோ. ஆனால் விஞ்ஞானத்தில் விண் அப்படிங்கிற அணுக்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் அணுக்களோட முதல் நிலை யாது, அணு எதுலேருந்து வந்துச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலை. அவங்க மகரிஷி தான் அதை சொல்லியிருக்கிறாங்க ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி. விஞ்ஞானியால் கண்டுபிடிக்க முடியலை. இப்போ அணுவினது தத்துவத்தை மகான் சொல்லுவாங்க, நான் ஆராய்ச்சி பண்ணப்ப அதில் அண்ட சராசரமும் அண்ட பிண்ட சராசரங்கள்லாம் அது அணுவோட கூட்டு தான். அணுவில் சூடு இருக்குது, குளிர் இருக்குது, காந்தம்ங்கிற உயிர் இருக்குது, இருள் இருக்குது, வெளிச்சமும் இருக்குது. அது அசையவும் செய்யும், அசைவுண்டு, எழுச்சி கவர்ச்சியும் உண்டு. அப்போ அணுவில் அண்ட பிண்டம் எல்லாமே இருக்கே, எப்படி ஒரு சின்ன அணுக்குள்ளே அவ்வளோ இருக்கா? ஆமாம், ஆலமரம் அதோட விதையில எப்படி இருக்குது? அவ்வளோ பெரிய ஆலமரத்தோட ப்ளூ பிரிண்ட் கம்ப்ரஸ் பண்ணப்பட்டு உள்ளே இருக்கு இல்லையா? அதே மாதிரி தான். அப்போ ஒரு அணுவை விஞ்ஞானத்தால் உற்பத்தி பண்ண முடியுமாங்க? முடியாதே. அப்போ எவ்வளவோ ரகசியங்களை விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சாலும் சில ரகசியங்களை இந்த அறிவால் மெய்ஞானத்தால் மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். இறை இந்த அணுக்களோட மூல நிலை, அணு எதுலேருந்து பிறந்துச்சு? அணுக்குள்ளே இறைத்துகள் இருக்குது. அந்த இறை துகள்கள் அது எதுலேருந்து வந்துச்சு அப்படின்னெல்லாம் யோசிக்கணும். ஆறாவது அறிவை கொண்டு தான் நம்ம இதெல்லாம் சிந்திக்கணும். அறிவு என்ன அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணுனாங்கன்னா அறிவை தெரிஞ்சுக்கும் போகும்போது இறைநிலையும் சேர்த்து அவங்களுக்கு காட்சியாக தெரிஞ்சிரும். ஏன்னா இறைநிலையை தான் பின்னத்தில் அணுவாக வந்திருக்கு. சுத்தவெளி தான் தன்னைத்தானே இறுக்கி கொண்டு உடஞ்சி மிகச்சிறிய துகள்களாக மலர்ந்துருச்சே, முகிழ்ந்துருச்சே, அசைஞ்சு வந்துருச்சே. அப்போ அசைவது எல்லாமே, முகிழ்ந்தது எல்லாமே, மலர்ந்தது எல்லாமே நிகழ்ச்சி. அப்போ அணுவுக்கு முன்னாடி அமைதி, மௌனம். ஏன்னா இந்த ஆதிங்கிற வெளிய நிலை அணு எப்படி வந்துச்சுன்னு ஆராய்ச்சி பண்ண போனாங்க பாருங்க, அவங்க எல்லாருக்குமே திரும்பி வர முடியலை. ஏன்னா அறிவோட அந்த சுத்த வெளியும் அறிவும் வேறு வேறு பொருள் இல்லை, எல்லாம் ஒன்று தான். அப்படியே ஒன்றி போய் நின்றுட்டதுனால அங்கே வெளியில் வந்து யாருக்கு அவங்க எக்ஸ்பிளனேஷன் பண்ணணும் தேவையில்லையே, அவங்க அதுவாகவே மாறி நின்றுட்டாங்க. இருக்கிறது ஒரே பொருள் தான், மெய்ப்பொருள் மட்டும்தான், சத்தியம் உண்மை அதுதான். அதனால் அவங்களால வந்து சொல்ல முடியாமல் போயிடுச்சு. அப்போ நல்ல தவத்தில் இதை உணர்ந்து ஒன்றோடு ஒன்றாக ஐக்கியமாகி உணர்ந்து அதுக்கப்புறம் வெளியில் வந்து குரு வந்து நமக்கு எல்லாம் நம்மளை போல் உள்ளவங்களை இந்த விஷயங்களுக்கெல்லாம் தெளிவாக சொல்லி கொடுக்குறாங்க.
அப்போ தத்துவ விஞ்ஞானம் இந்த ரெண்டு துறையில் யாருக்கு எந்த கருத்து வந்தாலும் அது மனித குலத்துக்கு சொந்தமானதுங்கிறாங்க. அதனால தான் மகான் நமக்கு இந்த ரகசியமான விஷயங்கள், மறைபொருள் விஷயங்களெல்லாம் கொடுத்துட்டாங்க. இல்லைன்னா அணுவை பற்றியெல்லாம் நம்மளால் பேச முடியுமா? நம்ம சயின்டிஸ்டாக? ஒவ்வொருவருமே அந்த அறிவை பற்றி தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அகநோக்கு பயிற்சி முறையை அவங்க கற்றுக்கணும். அதுதான் யோகம், அதுதான் தவம். ஏன்னா அறிவை அறிஞ்சாதாங்க ஒரு மனிதனுக்கு நிறைவாக இருக்கும், முழுமை பேரே கிடைக்கும். இல்லைன்னா அவன் அலைஞ்சிக்கிட்டே தான் இருப்பான், அவனுக்கு நிம்மதியே இருக்காது சாகுற வரைக்கும். சில பேர் இன்னும் நம்ப மாட்டாங்க. மெய்ப்பொருள் விளக்கம் அவங்களுக்கு வேணும், அவங்களுக்காகவே குரு கொடுக்குறாங்க. பிரபஞ்சத்தில் பார்க்குறீங்க இல்லையா, அது எல்லாமே பொருள், எல்லாமே பொருளையும் பார்க்குறீங்க. அந்த பொருள் நிலையும் நிகழ்ச்சி நிலையும் டிஃப்ரெண்ட் என்னன்னு பகுத்து பார்க்கணும். ஒரு மலரை எடுத்துக்கோங்க, அது பொருளா நிகழ்ச்சியான்னு ஒரு கொஸ்டினை கேட்டு பாருங்கள். பொதுவாக என்ன அந்த அதை வந்து பொருள்னு தான் நம்ம நினைப்போம். சரி, அதை நெருப்பில் போடுங்க, என்ன ஆகும்? எரிஞ்சு புகஞ்சு கரைஞ்சு அப்படியே மறைஞ்சு போயிடுது இல்லையா? அப்போ மலர் வந்து ஒரு பொருள் அப்படின்னா ஏன் மறையணும்? மறையாமல் இருக்கணும் இல்லையா? இல்லை, அதுக்குள்ளே பல கோடி அணுக்கள் இருக்கு இல்லையா? அது அணுக்கள் இணைஞ்ச கூட்டு தோற்றம். இப்போ நெருப்பில் அதை போடும்போது அந்த அணுக்களோட இயக்கம் தூண்டப்பட்டு அது என்ன ஆகுது? அணுக்களுக்கு இடையே இருந்த இடைவெளி அளவு ஜாஸ்தியாக போய் விரிஞ்சு விரிஞ்சு போய் ஒன்றை விட்டு ஒன்றை விட்டு அப்படியே விலகி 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 பிரிவுபட்டு பிச்சுக்கிட்டு போயிடும். அப்போ அணு சேர்ந்து இருக்கும்போது மலராக கண்ணுக்கு தெரிஞ்ச விஷயம் அணு பிரிஞ்சு போன உடனே அங்கே ஒன்றும் இல்லாமல் போயிடுது. அப்போ மலர் பொருள் அல்ல, அணுக்கள் பல சேர்ந்த நிகழ்ச்சி. அப்படி தான் நம்ம பகுத்து பார்க்கணும். அப்போ நம்ம பார்க்குற தோற்றங்கள் எல்லாமே அணுக்கள் இருக்குது, அணுக்களோட கூட்டு. அது வானத்தில் பார்த்தாலும் சரி, வானத்தை தாண்டி பார்த்தாலும் சரி, பூமியை பார்த்தாலும் சரி, எல்லா நம்மளை சுற்றி இருக்கிற எல்லா பொருளுமே அணுக்களின் கூட்டு. அப்போ அந்த பேரியக்க தொடர்காலத்தில் நம்ம பார்க்குற தோற்றங்கள் எல்லாமே அப்படி தான் வந்துச்சு. அப்படின்னா எல்லாமே இதெல்லாம் பொருள் அப்படின்னா மே திரும்ப ஒரு கொஸ்டினை கேட்டு பாருங்களேன். அப்போ பொருள்னால் என்ன? ஒன்று சு சுத்த வெளியை நம்ம வந்து மெய்ப்பொருள்னு சொல்லணும் டிஃப்ரெண்ட்டுக்காக. இது சாதா இதெல்லாம் சாதாரண பொருள், மெய்ப்பொருளை தெரிஞ்சுக்கிட்டாங்க, எல்லாமே அதிலிருந்து தான் வந்துச்சுன்னு. அதனால் அதை வந்து மெய்ப்பொருள் அப்படின்னு அதுக்கு ஒரு பேரை கொடுத்துட்டாங்க. அப்போ அது இப்போ எப்போதும் சுற்றிக்கிட்டே இருக்கிற அணு வந்து ஒரு ஆற்றல், ஒரு நிகழ்ச்சியாக இருக்குது. அப்போ அந்த சுற்றுற இயக்கத்தை நிறுத்திட்டு பாருங்களேன், மனசால் மானசீகமாக சும்மா ஒரு கற்பனையாக அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு, சுற்றுறதை ஸ்டாப் பண்ணிவிட்டு பார்த்தா என்ன இருக்கும்? ஒன்றுமே இருக்காது. வெளியோடு வெளியாக நிலச்ச அந்த சுத்த வெளியாக மாறி நிற்கும். அப்போ ஆற்றல் நிலையில் அணுவாக இருக்குது. அப்போ அணு சுத்த ஆற்றல் இல்லாமல் இருந்ததுன்னா சுத்த வெளியாக மாறிடுது.
அப்போ இந்த பிரபஞ்சத்தை எவ்வளோ நுணுக்கமாக ப யோசிக்கணும் பாருங்கள். அந்த நுண்ணிய இயக்க மூல மூலக்கூறுனால தான் அந்த பிரபஞ்சம். அது சுத்தவெளியோட இயக்க நிலை தான் அந்த நுண்ணிய மூலக்கூறு. சுத்தவெளியை இயங்காமல் இருந்துச்சு, அதுலேருந்து அந்த இறைத்துகள்கள் வராமல் இருந்துச்சுன்னா இயக்கமே இல்லை, இங்கே நிகழ்ச்சியே இல்லை. அப்போ பொருள் நிலையில் வெளி, இயக்க நிலையில் அணுங்க. பொருள் நிலையில் கவர்ச்சி ஆகர்ஷணம், நிகழ்ச்சி நிலையில் எழுச்சி பிரதிகிருஷ்ணம் அப்படிங்கிறாங்க. அப்போ பொருள் நிலையில் மெய், இயக்க நிலையில் உயிராக வந்துருச்சு ஆற்றல். அந்த விண் இருக்கு இல்லையா, அந்த விண் அப்படிங்கிறதுக்குள்ளே இறை துகள்களோட தொகுப்பு நிறைய இருக்குது. அப்போ அணுக்களாகவும் இப்போ நம்ம எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஆறு போகுது, அந்த ஆறுல தண்ணி சாரி ஆறுக்குள்ள தண்ணி அப்படியே ஓடிக்கிட்டே இருக்குது, அது ஆறுங்கிறோமா. அந்த நீர் அப்படியே சேர்ந்து போகுது. ஆனால் நீரோட மூலக்கூறுகளை யோசிச்சு பாருங்கள், அதுக்குள்ளேயும் அணு இருக்குது. அப்போ தனித்தனியாக இயங்கிக்கிட்டு பார்க்குறதுக்கு ஆறு போல் நமக்கு தோற்றமும் கொடுக்குது. அப்போ அணுக்கள் கூடி சேர்ந்த காட்சி தானே அது. அதே மாதிரி தான் இந்த பேரண்டத்தில் இருக்க எல்லா பொருளுமே. அந்த அணு வந்து நம்ம பரு உடம்புல உணர வல்ல அறிவு தாங்க உயிர் உணர்வு. அப்போ அணுவுக்கு ஆதி நிலை தான் பிரம்மம் அப்படின்னு ஆழ்ந்து உணர்ந்தா அந்த அறிவு தான் மெய் உணர்வு. இப்போ பொருள்னா எது? சுத்தவெளி. அதுதான் தெய்வம், சிவம், பரம், என்ன வேணால் வச்சுக்கோங்க. இயற்கை, ஆதி, அனாதி எல்லாமே. அப்போ அதில் எல்லையற்றது அது. இப்போ சாதாரண கண்ணில் பார்க்குற பொருளெல்லாம் பொருள் பொருள்னு சொல்லிட்டோம். அந்த சுத்தவெளிக்கும் இதுக்கும் வேறுபாடு ஒன்று காட்டணுங்கிறதுனால தான் உண்மையான பொருள் நிலைக்கு மெய்ப்பொருள்னு சிறப்பு பண்ணிட்டாங்க. இது நம்ம பார்க்குற பொருளெல்லாம் சாதா பொருள். அப்போ பொருள் நிலையில் வெளி, தெய்வம், இதில் டவுட்டே இல்லைங்க. ஆற்றல் நிலையில் விண்ணா மாறி வந்துருச்சு. ஆற்றல் தரச்சி நிலைகளில் காற்று, வெப்பம், நீர், நிலம், உடல், உயிர் எல்லாம் வந்துருச்சு. இதை தான் பொருள், ஆற்றல், திரட்சின்ற மூன்று நிலைகள் முறையே சத்து, சித்து, அனந்தம், பதி, பசு, பாசம் அப்படின்னு திருமூலர் சொல்கிறாரு. சத்து, சித்து, அனந்தம்னு சைவ சித்தாந்தத்தில் சொல்கிறாங்க. இது எல்லாத்தையுமே அறிவால் தாங்க நம்ம சிந்திக்க முடியும். கோடான கொடி காட்சிகளாக தெரியுது இல்லையா, அது எல்லாமே மெய்ப்பொருள் தான். இயக்கத்தில் அணுக்கள், அணுக்கள் திரட்சியில் கோடான கொடி காட்சி, அவ்வளோதாங்க. இப்போ இந்த மனசு மயங்கி கிடக்கிறதுனால இதெல்லாம் மனிதருக்கு தெரியலை, ஐந்து புலன்களில் சிக்கிக்கிட்டு. அது அப்படி இது ஒரு ஆசான் மூலம் இதை நம்ம உணர ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்ம மாயை போயிடும். பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரே சத்தியத்தோட ரெண்டு முகம்தான். எது? மெ மெய்ஞானமும் விஞ்ஞானமும். இந்த ரெண்டும் சேர்ந்துச்சுன்னா தெய்வத்தை கண்டுபிடிச்சிடலாங்க எல்லாரும். அப்போ இது எல்லாரும் அவங்கவுங்க விருப்பத்தோட இந்த பாடத்தை உணரணுங்க. உணர்வதற்கு அறிவு திருக்கோயிலுக்கு வருக என்று கூறி, ஆதி என்ற பெருவெளி அதுவே அனைத்துமாக இருக்குது. இதில் யாருக்கும் எந்த சந்தேகமுமே வேண்டாம். அப்போ நம்ம ம நம்ம உலகத்தில் இருக்க அனைவரும் நமது உடன்பிறவா சகோதர சகோதரர்களே, ஒத்து உதவியும் வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த இறை குருவுக்கு நன்றி கூறி சிந்தனையை நிறைவு செய்கின்றேன். வாழ்க வளமுடன்.